Hi friends, welcome to Sastika designer. நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக blouse கட்டிங் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ப்ளவுஸ் கட்டிங்க்கு ஃபர்ஸ்ட்டு நம்ம என்னென்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத ஃபர்ஸ்ட்டு பார்க்கலாம். ப்ளவுஸ் கட் பண்ண போகிறோம் அப்படின்னாவே தெரிஞ்சுக்க வேண்டியது செஸ்ட் ரவுண்ட் எவ்வளோ இருக்குது. ஒரு டைரக்ட் பாடி மெஷர்மெண்ட் எடுக்கிறோம் அப்படின்னா அவங்களோட செஸ்ட் ரவுண்ட் எவ்வளோன்னு பார்க்கணும். அதே மாதிரி ஆம்கோல் ரவுண்ட் எவ்வளோன்னு பார்க்கணும். ஹிப் ரவுண்ட், அதாவது இடுப்பு இருக்கு இல்லையா, வேஸ்ட் ரவுண்ட் எவ்வளோன்னு பார்க்கணும். நெக்ஸ்ட்டு வந்து பேக் ஹைட் எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த அளவுகள் தெரிஞ்சாவே போதும், நம்ம வந்து எந்த மாதிரியான ப்ளவுஸும் நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். வேறு மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து நம்ம ஒவ்வொரு மேக்ஸிமம் எல்லாருக்குமே செட் ஆகுற மாதிரி ஒரே அளவாக தான் இருக்கும். ஸோ அதனால் இந்த அளவுகளை மட்டும் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கலாம். ஃபர்ஸ்ட்டு கட்டிங்கில் இந்த அளவுகளை தெரிஞ்சதுக்கு அப்புறமா கட்டிங் போட ஆரம்பித்தோம் அப்படின்னா ரொம்ப எளிமையாக இருக்கும். ஸோ அதை தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் கட்டிங் போடலாம். இப்போது நம்ம இந்த ப்ளவுஸுக்கு கட்டிங் ஸ்டார்ட் பண்ணலாம். இது வந்து ஒரு 34 இன்ச் அளவுள்ள ஒரு ப்ளவுஸ் தான். ஸோ இதில் நம்ம எப்போதுமே ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி போட்டுட்டு என்ன பண்ணுவோம், கீழே அனிவனாக இருக்கிற கிளாத்தை மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து 1.5 இன்ச்சில் ஒரு லைன் போட்டுக்கோங்க. இந்த 1.5 இன்ச் எதுக்காக அப்படின்னா மடித்து தைக்கிறதுக்காக. நெக்ஸ்ட் வந்து இந்த ப்ளவுஸோட பேக் ஹைட்டு பார்த்திங்க அப்படின்னா 12 இன்ச்சு ப்ளஸ் ½ இன்ச் தையலுக்காக வச்சு 12.5ல் நான் வந்து ஒரு மார்க்கிங் வச்சுக்கிறேன். ஸோ அதை வந்து ஒரு லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ½ இன்ச் தையலுக்காக அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கழுத்து அகலம், கழுத்து வந்து எவ்வளோ எடுத்திருக்கேன்னா 2.25 இன்ச்சு எடுத்திருக்கேன். ஸோ 2.25 இன்ச்சு கழுத்து. அடுத்தது வந்து 3 இன்ச்சு அளவுக்கு நான் வந்து ஷோல்டர் எடுத்திருக்கேன். அதாவது 2.25 இன்ச்சு ஷோல்டர் அளவு ரெடி அளவு ப்ளஸ் 3/4 இன்ச்சு தையலுக்காக சேர்த்து 3 இன்ச்சு எடுத்திருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஆம்கோல் ஹைட்டு, பேக் நெக் எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா 7.5 இன்ச்சு. ஸோ 7.5 இன்ச்சில் ஒரு மார்க்கிங் வச்சுக்கலாம். ஸோ பேக் ஹைட்டு மார்க் பண்ணியாச்சு. அடுத்தது ஆம்கோல் ஹைட் மார்க் பண்ணணும். ஸோ அதே 3 இன்ச்சு அளவில் ஒரு கோடு போட்டுக்கோங்க. இதில் ஆம்கோல் ஹைட் பார்த்தீங்க அப்படின்னா 4 இன்ச்சு எடுத்திருக்கேன். ஸோ 4 இன்ச்சில் ரெண்டு இடத்துல மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு செஸ்ட் ரவுண்ட் தெரிஞ்சால் தான் ஆம்கோல் ட்ரா பண்ண முடியும். செஸ்ட் ரவுண்ட் வந்து 8.5 இன்ச்சு. ஸோ 8.5 இன்ச்சில் ஒரு மார்க்கிங், அடுத்தது 1.5 இன்ச்சு தையலுக்காக சேர்த்து மார்க்கிங். அதே அளவை கீழேயும் வச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ ரெண்டையும் சேர்த்து ஜாயின் பண்ணி லைன் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஆம்கோல் ரவுண்டு ட்ரா பண்ணுறதுக்கு சீடியை வச்சு நான் ட்ரா பண்ணுறேன். ஸோ ஆம்கோல் ரவுண்ட் எவ்வளோ வேணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 7.5 இன்ச்சு வேணும். பட் ஆனால் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 7 இன்ச்சு தான் இருக்குது. ஸோ அந்த அரை இன்ச்சை நான் எப்படி சரி பண்ண போகிறேன் அப்படின்னா அந்த அரை இன்ச்சுக்கு கீழே கூட இறக்கி போட்டிருக்கேன். ஸோ ஆம்கோல் ஹைட்டை மட்டும்தான் சேஞ்ச் பண்ணணும். நம்ம வந்து செஸ்ட் ரவுண்டில் எந்த மெஷர்மெண்ட்டுமே பண்ணிடக்கூடாது. ஸோ அதுக்காக தான் ஆம்கோல் ரவுண்டை மட்டும், அதாவது அரை இன்ச்சு கீழே இறக்கி வச்சுட்டு ஆம்கோல் ரவுண்டு வரைஞ்சிங்க அப்படின்னா அதுவே சரியாயிடும். ஸோ இதை மட்டும் கரெக்ட் பண்ணுங்கள், செஸ்ட் ரவுண்டில் கை வச்சிடாதீங்க. ஸோ இப்போது ப்ளவுஸை கட் பண்ணி எடுத்துடலாம்.
செஸ்ட் ரவுண்டில் கை அது எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த சுருக்கம் விழுகிறது, அதே மாதிரி ஒரு இடம் கொடை பிடிச்ச மாதிரி இருக்குது, இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வந்து செஸ்ட் ரவுண்டை சேஞ்ச் பண்ணோன்னா வந்துடும். ஸோ அதுக்காக செஸ்ட் ரவுண்டில் கை வைக்காதீங்க. ஆம்கோல் ஹைட்டை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வந்து ஆம்கோல் ரவுண்டுக்கு சரியான அளவு கொண்டு வந்துருங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்லீவ் கட் பண்ண போகிறோம். அதோட ஆப்போசிட் சைடு, பேக் சைடு எப்படி மார்க் பண்ணமோ அதோட ஆப்போசிட் சைடில் ஸ்லீவ் மார்க் பண்ண போகிறோம். இதுலேயும் ஈவனாக இல்லை அப்படின்னா ஈவனாக மார்க் பண்ணிக்கிட்டு 1.5 இன்ச்சு கேப்பில் மார்க்கிங் வச்சு ஒரு கோடு போட்டுக்கோங்க. இதுவும் மடித்து தைக்கிறதுக்காக தான் இந்த 1.5 இன்ச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ப்ளவுஸோட ஹைட்டு, சாரி ஸ்லீவோட ஹைட் வந்து 5.5 இன்ச்சு. நெக்ஸ்ட்டு அரை இன்ச்சு தையலுக்காக விடணும். ரெடி அளவு 5.5, ஸோ ப்ளஸ் அரை இன்ச்சு தையலுக்காக சேர்த்துருக்கேன். ஸோ 6 இன்ச்சு மொத்தமாக ப்ளவுஸோட ஹைட்டு. ஸோ 6 இன்ச்சில் ஒரு கோடு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து உள்ளே கொடுத்து வளைவு கொடுக்கறதுக்கு 3 இன்ச்சில் நான் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். அந்த 3 இன்ச்லேயும் ஒரு லைன் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஆம்கோல் ரவுண்டு எவ்வளோன்னு பார்த்தோம். ஆம்கோல் ரவுண்டு வந்து 7.5. ஸோ அந்த 7.5ல் ஒரு மார்க்கிங் வச்சுக்கோங்க. 1.5 இன்ச் தையலுக்காக சேர்த்து அதுலேயும் மார்க்கிங் பண்ணிக்கலாம். இப்போது இது ரெண்டையும் சேர்த்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ 2 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த கை வளைவு கொடுங்க. அதாவது எஸ் ஷேப்பில் வளைவு கொடுத்துட்டு உள் பக்கத்துக்கும் வளைவு எடுத்துக்கோங்க. இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். ஸ்லீவ் எப்போதுமே கட் பண்ணும்போது எஸ் ஷேப்பில் வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுதான் கரெக்டாக வந்து ஷேப்பாக இருக்கும். இல்லைன்னா ஷேப் இல்லாமல் சுருக்கமாக அந்த மாதிரி வந்துடும். ஸோ அந்த ஸ்லீவோட ஹைட்டுக்கிட்டையும் அந்த செஸ்ட் ரவுண்ட் ஆம்கோல் ரவுண்ட் மார்க் பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த இடத்துலையும் நாச்சஸ் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ உள் பக்கத்தையும் அந்த குடஞ்சி வெட்டி எடுத்துடலாம். ஸோ உள் பக்கம் குடஞ்சி வெட்டி எடுத்த இடத்துல நாச்சஸ் போட்டுக்கோங்க. அந்த நாச்சஸ் வந்து எதுக்காக அப்படின்னா முன் பக்கம் அப்படின்றது தெரியணுன்றதுக்காக தான் அந்த நாச்சஸ். ஸோ நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட் பக்கம் கட் பண்ணலாம். ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு அந்த பேக் பார்ட்டை அப்படியே வந்து கிராஸ் பீஸாக நான் லே பண்ணுறேன். பேக் பார்ட் எப்படி கட் பண்ணியிருக்கோமோ அந்த பேக் பார்ட்டை அப்படியே ஃப்ரண்ட் பார்ட்டை போட்டு கிராஸாக போடணும். துணி வந்து கிராஸாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கிராஸில் போட்டுட்டு அதுக்கு மேலே அப்படியே ட்ரா பண்ணணும். நம்ம என்னென்ன ட்ரா பண்ணியிருக்கோமோ அது எல்லாத்தையும் அப்படியே ட்ரா பண்ணுங்கள். அதாவது பேக் சைட் ப்ளவுஸ் அப்படியே இருக்கிற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. எந்தெந்த இடத்துல நாச்சஸ் போட்டு மார்க் பண்ணியிருக்கோமோ அதையும் மறக்காமல் போட்டுக்கோங்க. பேக் ஹைட் எவ்வளவு, அந்த நாச்சஸ் எவ்வளவு, ஃப்ரண்ட் ஹைட் எவ்வளவு எல்லாமே மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த பேக் ஹைட் எதுக்காக நான் மார்க் பண்ண சொல்கிறேன் அப்படின்னா நம்மளோட ஃப்ரண்ட் ஹைட்டு ஸ்ட்ரைட்டாக வரணும் அப்படின்றதுக்காக தான். நம்ம கோடு போடும்போது ஸ்ட்ரைட்டாக போட மாட்டோம், கிராஸ் பீஸுன்றதுனால நமக்கு ஸ்ட்ரைட்டாக தெரியாது. அதுக்காக தான் வந்து அது ஸ்ட்ரைட்டாக இருக்கா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் பேக் சைடு ஹைட்டை வந்து மார்க் பண்ண சொல்கிறேன்.
ஸோ முன்பக்க கழுத்துக்கு வந்து நம்ம எப்போதும் 1/4 இன்ச்சு கீழே வச்சு வரைவோம் இல்லையா, அந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. கழுத்து வந்து 6 இன்ச்சு. ஸோ அந்த 6 இன்ச்சில் வச்சு ஒரு லைன் போட்டுக்கோங்க. அதே மாதிரி அந்த ஆம்கோல் சைடில் வந்து ஆம்கோல் ரவுண்டுக்கு வந்து ஒரு எல் ஷேப்பு போட்டு உள்ளார லைட்டாக பெண்ட் பண்ணி குடஞ்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கொக்கி பக்கம் வந்து ஒரு அரை இன்ச்சு கொக்கி தைக்கிறதுக்காக விடணும். எப்போதுமே அந்த கொக்கி தைக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சு விட்டுட்டு தைக்க ஆரம்பிங்க. ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு கழுத்து ரவுண்ட் நெக்காக வரும். இல்லை அப்படின்னா அது வந்து வி ஷேப்பில் வந்துடும். ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு அரை இன்ச்சு தள்ளிட்டு அதுக்கப்புறம் 2.25 இன்ச்சில் மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போது முன்பக்க கழுத்தை வந்து யூ ஷேப்பில் வரைஞ்சிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து முன்பக்க உயரம். முன்பக்க உயரமும் வந்து 12.5 இன்ச்சு தான். நான் அதனால அதே பேக் ஹைட்டை அப்படியே மார்க் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து அந்த 1/4 இன்ச்சு அரை இன்ச்சு தையலுக்காக விட்டுருந்தோம் இல்லையா, அதுலேருந்து 2.25 இன்ச்சு ப்ளஸ் 1.25 இன்ச்சு 1.25 இன்ச்சு அந்த பெரிய டாட்டுக்காக. ஸோ அதை ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இந்த டாட்டோட ஹைட் வந்து 2.5 இன்ச்சு, பெரிய டாட்டோட ஹைட் வந்து 2.5 இன்ச்சு. கொக்கி பக்கம் வந்து 3 + 1 4 இன்ச்சு எடுத்திருக்கேன். அதே இது முன் சைடு பக்கம் வந்து 6 இன்ச்சு எடுத்திருக்கேன். ஸோ அது எல்லாத்தையுமே மார்க் பண்ணி லைன் போட்டு ட்ரா பண்ணிக்கலாம். இந்த பெரிய டாட்டோட லென்த்து ஹைட்டு பார்த்திங்க அப்படின்னா 1.25 இன்ச்சு. ஸோ அந்த 1.25 இன்ச்சில் மார்க் பண்ணி அதை வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொக்கி பக்கம் இருக்கிற சென்டர் டாட்டு அது பாதி அளவு. ஸோ அதையும் மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டுக்கலாம். ஸோ இப்போ அது பார்த்தீங்க அப்படின்னா இது ரெண்டுக்கும் உள்ள கேப் வந்து 2 இன்ச் இருக்குது. ஸோ அப்போ தான் வந்து கப் ஷேப் கரெக்டாக இருக்கும். அந்த கப் ஷேப் கரெக்டாக வர்றதுக்கு ரீசன் அதான். அந்த கப் ஷேப் அந்த கப்போட டாட் வந்து எவ்வளோனா 2 இன்ச் டிஸ்டன்ஸ் இருக்கிற மாதிரியே எல்லாத்துக்கும் வச்சுக்கோங்க. 2 இன்ச்சு டிஸ்டன்ஸ் இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். ரொம்ப ஷார்ப்பாக வரணும் அப்படின்னா அந்த டிஸ்டன்ஸை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. 2 இன்ச்சை வந்து 1 இன்ச்சாக 1.5 1 அந்த மாதிரி குறைச்சிங்க அப்படின்னா ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணும்போதும் சரி, ஃப்ரண்ட் பார்ட்டை வந்து தைக்கும் போதும் சரி, ஃப்ரண்ட் வந்து கிராஸ் பீஸ் அப்படின்றதுனால இழுத்துறாதீங்க. இழுத்தீங்க அப்படின்னா ஓவராலாக ஃபுல்லுமே வந்து மெஷர்மெண்ட்ஸ் மாறிடும். கிராஸில் இருக்கும்போது நம்ம எவ்வளோ இழுத்தாலும் அந்த கிளாத் வந்து இழுத்து கொடுக்கும். ஸோ கட் பண்ணும்போதும் சரி, தைக்கும் போதும் சரி இழுத்து கொடுத்துறாதீங்க. நெக்ஸ்ட்டு வந்து அந்த மார்க்கிங்கில் நம்ம வந்து ஒரு நாச்சஸ் போட்டு எடுத்துக்கலாம். அதாவது அந்த 1.5 இன்ச் தையலுக்காக விட்டுருந்தோம்ல அது, அதுக்கப்புறம் வந்து 2 டாட் பிடிக்கிறதுக்காக 2 இடத்துல 1.25 1.25 மார்க் பண்ணோம்ல அந்த இடம். நெக்ஸ்ட்டு வந்து சென்டர் டாட், அதாவது கொக்கி பக்கம் இருக்கிற டாட், அதுக்கு ஒரு மார்க்கிங். நெக்ஸ்ட்டு பட்டி கட் பண்ணலாம். பட்டி கட் பண்ணுறதுக்கு பேக் பார்ட்டை அப்படியே ஃப்ரண்ட் பார்ட், பேக் பார்ட் மேலே ஃப்ரண்ட் பார்ட்டை லே பண்ணி அப்படியே போடுங்க.
ஸோ போட்டுட்டு நம்ம வந்து பட்டியோட ஹைட்டு, அதாவது லென்த் எவ்வளோ வரும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதுக்கு எப்போதுமே மெஷர் பண்ணுற மாதிரி தான். கரெக்டாக அந்த 1.25 இன்ச்சில் ஒரு நாச் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த இடத்து வரைக்கும் வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த 1.25லேருந்து அடுத்த 1.25ல் நாச் போட்டிருப்போம் இல்லையா, அந்த இடத்துலேருந்து மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறப்ப தான், ஏன்னா அந்த இடத்த வந்து டாட் பிடிச்சிருவோம், அந்த இடம் வந்து சுருங்கி வந்துடும். ஸோ அது நமக்கு தேவையில்லை. அதுக்காக அந்த இடத்த மட்டும் விட்டுட்டு அடுத்தது டாட் பிடிக்க போகிறோம். ஸோ பட்டிக்காக எடுத்திருக்கேன் கிளாத்தை. இப்போ பார்த்திங்க அப்படின்னா அதுலேருந்து வச்சுட்டு அந்த நாச் போட்டிருக்க இடத்துல வச்சு எடுத்துக்கோங்க. அது தள்ளி பார்த்தீங்க அப்படின்னா அதோட அளவு வந்து 9 இன்ச் இருக்குது. அரை இன்ச்சு நான் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன். ஏன்னா நமக்கு தைக்கும் போது நம்ம ஒரு வேளை இழுத்துட்டோம் அப்படின்னா கூட வரும். அதுக்காக நான் அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா தான் வச்சுருக்கேன். ஸோ 9.5 இன்ச்சில் ஒரு மார்க்கிங் போட்டுக்கோங்க. இப்போது அந்த இது கட் பண்ணியிருக்கிற இடத்துலேருந்து மேலே அரை இன்ச் வச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ வருதோ, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக வரும். ஸோ அந்த மார்க் பண்ணிவிட்டு அந்த அரை இன்ச் மேலே தையலுக்காக விட்டுருக்கோம் இல்லையா, அந்த அரை இன்ச்சு, அந்த அரை இன்ச்சை மேலே வச்சு மார்க் பண்ணி எவ்வளோ வருதோ அந்த இடம் எல்லா இடத்துலையும் என்னென்ன வருதோ, அந்த 3 இடம் இருக்கு இல்லையா, 3 இடத்துலையும் என்னென்ன வருதோ அதை மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இது மூணையும் ஜாயின் பண்ணிக்கலாம். 3 லைனையும் ஒவ்வொன்று கூடயும் ஜாயின் பண்ணிட்டே வாங்க. இப்போ ஜாயின் பண்ணதுக்கப்புறம் லைட்டாக பெண்டு கொடுத்து யூ ஷேப்பில் ட்ரா பண்ணி அந்த லைன் கூட ட்ரா பண்ணுங்கள். இப்படி வரைஞ்சிட்டா நமக்கு வந்து பட்டி ரெடி. ஸோ ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்க தேவையில்லை. பட்டி கட் பண்ணுறதுக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இல்லை, ரொம்ப ஈஸி தான். லைட்டாக பெண்ட் பண்ணி யூ மாதிரி கட் பண்ணி கொடுத்தா போதும். ஸோ பட்டி ரெடி. இதில் வந்து கொக்கி பக்கம் வந்து நாச்சஸ் போட்டு எடுத்துக்கோங்க. கொக்கி பக்கம் இருக்க நாச்சஸ் பார்த்திங்க அப்படின்னா தைக்கும்போது ஈஸியாக இருக்குன்றதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ அவ்வளோதான், பேக் பார்ட் ப்ளவுஸ் கட் பண்ணி முடிச்சாச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.